ஏன் இந்த கவிதைக்கு இஸ்லாம் முக்கிய இடம் கொடுக்கலன்னா, கவிதைகள் மனிதனை திருத்தாது, கவிதையை சிந்திச்சு உணர்ந்து கொள்ள மாட்டான். எவ்வளவு உயர்ந்த கருத்தை நீங்க சொன்னாலும் சரி, எதிர்ப்பு வராது, ஆதரவு வராது. கவிதையில தலையாட்டிட்டு போயிடுவான், நல்ல கருத்துக்களா இருந்தாலும் சரி. உதாரணமா, ஒரு கையில் இறை வேதம், மறுகையில் நபி போதம், இருக்கையில் நமக்கென்ன தயக்கம், கண்களில் ஏன் இந்த கலக்கம் அப்படின்னு படிக்கிறார். ஒரு கையில இறைவேதம் குர்ஆன், இன்னொரு கையில ஹதீஸ் நபி போதம். குர்ஆன் ஹதீஸ் இருக்கும், நம்மளுக்கு என்னடா வேண்டி கிடக்கு, அப்புறம் என்ன மதுவுக்கு வேண்டி கிடக்கு? இதை தாண்ட நாங்க சொல்றோம், நம்மள அடிக்க வர்றோம். நாவல் படிச்சோன்னு தலையாட்டானா இல்லையா? இது வந்து பாடல்கள் மனிதனை சிந்திக்க வைக்காது, தலையாட்டம் தான் சொல்லும். எவ்வளவு அற்புதமான கவிதைகளா இருந்தாலும் தலையாட்ட சொல்லுமே ஒழிய சிந்திக்க வைக்காது. அதனாலதான் இது இப்படியும் படிப்போம், இதுக்கு முரண்பட்டு படிப்போம். மௌலுதை விட அற்புதமான கருத்துக்கள்லாம் சினிமா பாட்டுல இருக்கும். திருடாதே பாப்பா திருடாதே, நல்ல பாட்டு தானே. தூங்காதே தம்பி தூங்காதே, போர் படைதனில் தூங்கியவன் வெற்றி இழந்தான், உயிர் பள்ளியில் தூங்கியவன் கல்வி இழந்தான், சொந்த கடைதனில் தூங்கியவன் முதல் இழந்தான் படிக்கானா இல்லையா? சிலர் அல்லும் பகலும் தெரு கல்லா இருந்து விட்டு அதிர்ஷ்டம் இல்லை என்று அலட்டி கொண்டார். அதிர்ஷ்டமாக மண்ணா போய் ஒலடா அப்படின்னு சொல்லி சொல்ல செய்றாங்க சொல்றாங்க. இதைத்தான் அந்த பாட்டுல சொல்றான். இந்த பாட்டுல சொன்னாங்கிறதுக்காக இதை போய் உபதேசம் ஒருத்தன் சொல்ல முடியுமா? சொல்லல. திருடாதே பாப்பா திருடாதேன்னு இருக்கு. உங்க வீட்டுல டிராயர் மெதுவா திறக்கிறான், திறந்து பணத்தை எடுக்கிறான், எடுத்த படக்குன்னு கைப்பிடிச்சு ராஸ்கல் மூஞ்சில ஒரு ரெண்டு குத்து, எப்படிடா விட்டுல புடுறா வேணா அட்ரா குடுறான்னு சொல்லணுமா? திறக்கும் பொழுது திருடாதே பாப்பா திருடாதே, நான் உன் பாக்கையில கை விட்டுருவாங்க, ஒரு ஒன்னா மாக்கானா இருப்பான் போல இருக்குன்னு. அப்ப மனிதனை திருத்துவதற்கு பயன்படாது பாட்டு.